நமஸ்காரம். இன்னியோட proverb, kill the tension before tension kills you. Reach your goal before goal kicks you. Help everyone before someone helps you. Live life before life leaves you. பியூட்டிஃபுல்ங்க. அழகாக ஒரு ஒரு லைனும் நிறைய பேசணும்னு ஆசையாக இருக்குது. அதே சமயத்தில் I want to give you some tips, சின்ன சின்ன டிப்ஸு. அதனால் ஸ்கிப்பை பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க அண்ட் கமெண்ட் அடிங்க. Okay, kill the tension before tension kills you. பியூட்டிஃபுல்ங்க. நம்ம அனாவசியமான விஷயங்களுக்கெல்லாம் டென்ஷன் ஆகும். சின்ன விஷயமா இருக்கட்டும், பணம் அந்த மாதிரி பெரிய விஷயமா இருக்கட்டும், எதுவானாலும் டென்ஷன். சின்ன பசங்கள்கிட்ட, எல்கேஜி பசங்கள்கிட்ட போய் கேட்டேன்னா அதுங்களுக்கு ஈவன் டென்ஷனோட ஸ்பெல்லிங் கூட தெரியாது. என்னப்பா அம்மா என்னை கூப்பிடாதே, ரொம்ப டென்ஷனாக இருக்கேன் அப்படின்பா. அவளுக்கு அது தெரியல. டென்ஷன் அப்படின்னா அவளுக்கு வந்து என்ன சொல்கிறது, என்னெல்லாமோ நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், என்னெல்லாமோ அந்த அந்த தாட்ஸ் இருக்குது பார்த்தேளா. அந்த தாட்ஸ் என்ன பண்ணுறது, ஸ்பீடாக ஓடுறது. அது too many cook spoil the broth அப்படிங்கிற மாதிரி டூ மெனி தாட்ஸ் என்ன ஆகுதுன்னா unnecessarily it is creating a tension. நிஜம் அதுதாங்க டென்ஷன் அப்படின்னா அதோட டெஃபினிஷன் என்னன்னு கேட்டேன்னா டூ மெனி தாட்ஸ் அப்படி இப்படி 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 கிராஸ் ஆகிட்டே இருக்குது. இப்படி இப்படி கிராஸ் ஆகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, அப்படி சொல்லுவாளோ, அவள் அப்படி பண்ணுவாளோ, ஆமாம் அது இப்போ பேங்க்கில் போட்டிருக்கேனே அது என்னாச்சு. ஸோ இப்போ ஒன்றுத்துக்கு ஒன்று கோ ரிலேட்டட் இல்லை, டூ மெனி திங்ஸ். அது என்ன ஆகுது, நமக்கு டென்ஷன் ஆகுது. அதை நம்ம we call it as tension. அது வேண்டாம். Kill tensions before tension kills you. அதுவே உங்களை வந்து அது டாமினேட் பண்ணுறதுக்கு பதிலா நீங்கள் டாமினேட் பண்ணுங்கோ. அதுதான் kill tensions. So you have to kill the tension. How? நிதானமாக இருங்கோ. You have to control your thoughts. அப்போது நீங்கள் கண்ட்ரோல் your thoughts அப்படி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், you have to undertake meditation. இந்த மாதிரி ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லாக சத் சங்கத்தில் போகணும், நல்ல மந்த்ராஸை சொல்லணும், ராம் ராம் ராம்னு அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் மோடில் நம்ம போகணும். அப்போது you have to divert yourself when you are totally engaged. அப்போது உங்களுக்கு டென்ஷனே வராது. இது இப்போ காத்தால இந்த கிளாஸ் இருக்குது, மத்தியானம் இந்த கிளாஸ் இருக்குது, இந்த வேலை எனக்கு அடுத்தாப்பில் இருக்குது, அங்கே போகணும் இங்கே போகணும், 5-6 வேலை நீங்கள் வச்சுருந்தேன்னா ஸோ அந்த வேலையில் கான்சன்ட்ரேஷன் இருக்குமே வழிய you will not have tension.
Please understand. So engage yourself. உங்களை எல்லா இடங்கள்லையும் எல்லாத்துலேயும் you engage your self. அப்போது ஒரு வேலை ஒரு வேலையுமே இல்லை அப்படின்னா சிட் அண்ட் சாண்ட், மெடிடேட். நீங்கள் மெடிடேஷன் பண்ண பண்ண என்ன ஆகும்னா you will kill tensions, you will have a control on over thoughts. Okay, second, reach your goal before goal kicks you. Opportunity will come once. So உங்களுக்குன்னு ஒரு கோல் இருக்குது, சம்திங் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கோல் இருக்கும். அந்த கோலை நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், ஒரு டிட்டர்மினேஷனோடு இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் கோல் உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கணும். இது வரைக்கும் எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, அது போகிற மாதிரி நானும் போயிட்டுருக்கேன் அப்படின்னு இல்லாமல் உங்களுக்குன்னு ஒரு கோல் செட் பண்ணிக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு கோல் செட் பண்ணி அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருந்தான்னா கண்டிப்பாக நடுவில் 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 புதுசு புதுசாக ஆப்பர்ச்சுனிட்டிஸ் க்ரியேட் ஆகும். சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக உங்களுக்கு எப்படி ஒரு ரூட்டுலேருந்து பிரான்ச்சஸ்லாம் வருதோ, ஒரு ட்ரீயில் பிளான்ட்டை பார்த்தோன்னா ஏகப்பட்ட பிரான்ச்சஸ்லாம் வருதோ, ஒரு கிளையிலேருந்து இன்னொரு கிளை வருது அப்படின்னா, ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டிட்டர்மினேஷன் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதை நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது you will have சின்ன சின்ன அவுட்லெட்ஸ், ஒரு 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 விதமான க்ரியேஷன் வரும். ஸோ அதுலேருந்து அகெயின் you will grow அது. ஸோ அதுதான் ரீச் your goal, very இம்பார்ட்டண்ட்டுங்க. மூணாவது point, help everyone before someone helps you. Help everyone அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? இங்கே வெரி வெரி இம்பார்ட்டண்ட். இந்த பாயிண்ட்டை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த help everyone is the, இது வந்து என்னென்னா கடவுள் நமக்கு இட்ட கட்டளை. நீ மட்டும் வாழக்கூடாது, நீயும் உன்னை சார்ந்திருக்கிறவ அத்தனை பேரும் வாழணும் அப்படின்னு தான் கடவுள் அனுப்பிச்சிருக்காரு. அப்போது கண்டிப்பாக you have to obey his order, you have to obey his order. So நீங்கள் குட்டி குட்டியாக ஹெல்ப் பண்ணணும், ரொம்ப அப்படியே ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லலை, குட்டி குட்டியாக வேணுமானா தண்ணி எடுத்து கொடுக்கறது, அப்புறம் அந்த மாதிரி சின்ன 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 ஹெல்ப்பு. அப்போது நீங்கள் பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னா you will definitely grow. First of all உங்களுக்கு ஒரு நெசசிட்டி, இன்னொருத்தர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நெசசிட்டி வராது. அதுதான் நாங்கள் சொல்கிறா. பிஃபோர் சம்ஒன் ஹெல்ப்ஸ் you, இன்னொருத்தர் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ண சுச்சுவேஷன், உனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? You are lacking, you are lacking. Lacking அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒன்று உங்ககிட்ட இல்லை.
ஏதோ ஒன்று உங்ககிட்ட இல்லை, அதனால தான் இன்னொருத்தர் வந்து அந்த இடத்த வந்து பிடிச்சிக்கிறார், அந்த இடத்த வந்து ஃபில்லப் பண்ணுறார். நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ ஹெல்ப் எவ்ரி ஒன் அப்படிங்கும் போது என்னென்னா, கடவுள் கொடுத்த கட்டளையை நீங்கள் வந்து பண்ணுறேன், number one. Number two, you are in position to help others, everybody. நீங்கள் எல்லா விதத்துலேயும் நான் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு you are qualified. அப்போது கடவுள் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி உங்களுக்கு கொடுத்துருக்கார் அப்படின்னா, குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கார் அப்படின்னா, you have to thank God. சரி, நாலாவது என்ன சொல்கிறா பாருங்க, live life before life leaves you. Live life, live லைஃப்னா நல்லா அனுபவிக்க தெரியணுங்க, நல்லா அனுபவிக்க தெரியணும். ஒரு ஒரு மினிட்டும் you have to enjoy, you have to enjoy. ப்ளஸ்ஸாக இருக்கட்டும் மைனஸாக இருக்கட்டும், எவ்ரி திங் சுவாமியோட பிரசாதம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கணுங்க. சுவாமியோட பிரசாதம்னு நினச்சிக்கணும். சில கோவிலெல்லாம் இந்த இதுக்கு வந்து ஒரு ஒப்பிலியப்பன் கோவில்னு கும்பகோணத்தில் இருக்கார். அங்கே வந்து உப்பில்லாத பண்டம் தான் பண்ணுவாள் சுவாமிக்கு, அதுதான் நெய்வேத்தியம் பண்ணுவாள். ஆனால் அமிர்தமாக இருக்கும், அமிர்தமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேரங்களில் நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, சுவாமி பிரசாதம் எப்படியானாலும் we take it with a very happy happy mode. சுவாமி பிரசாதம் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி ஃபேவரிங்காக வந்தாலும் சரி, அன்ஃபேவரபுளாக வந்தாலும் சரி, இஷ்டமாக வந்தது வரல எதுவானா இருக்கட்டும், please take it as a prasadam. அதை என்ஜாய் பண்ணுங்க. இது கடவுள் கொடுத்தது, oh this is what I have to, இதுதான் என்னோடது, இந்த வாட்டி எனக்கு இதுதான் கடவுள் கொடுத்துருக்காரு அப்படியான்னு சந்தோஷமாக நீங்கள் இருங்கோ. அப்போ இன்னும் கடவுள் நிறைய நல்லது கொடுப்பார். When you are able to accept each and every turn, உங்களுக்கு என்ன கிடைக்கிறத அதை நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் ஏற்றுக்கும் போது கடவுள் கண்டிப்பாக நீங்கள் என்ன எதிர்பார்க்குறத கடவுள் கொடுப்பார். அதுதான் அழகாக சொல்கிறா பாருங்க, live life before life leaves you. அதுக்கப்புறம் உங்களுக்கு அனுபவிக்க முடியாது, அனுபவிக்கவே முடியாது. இந்த மனித பிறவி இருக்கு பாருங்கோ, இதில் தான் நம்ம பாவங்கள் புண்ணியங்கள்லாம் கழிக்க முடியும், எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும், மகிழ்ச்சியாக இருக்க முடியும். எல்லாமே இந்த மனித பிறவியில தான். இப்போ ஆடு மாடுகிட்ட போய் நீ சந்தோஷமா இருக்கியான்னு கேட்டால் அது என்ன சொல்லும்? ஒரு செடிக்கிட்ட போய் நீ சந்தோஷமா இருக்கியா அப்படின்னா பச்சை பச்சேன்னு இருக்கும், நிறைய பூ கொடுக்கும், காய் கொடுக்கும், வழி இதால் சொல்ல தெரியாது, அனுபவிக்க தெரியாது. பட் நம்ம அப்படி இல்லை. ஸோ நம்ம கண்டிப்பாக மனிதர்களாகிய நம்ம ஒரு படி மேலே, அப்போ ஒரு படி மேலேங்கும் போது அதுக்குண்டான மரியாதையை நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ ஒரு ஒரு சந்தோஷம், ஒவ்வொரு மினிட்டும் ஒவ்வொரு சந்தோஷமாக நம்ம ஏற்றுக்கணும். எல்லாமே தெய்வத்தின் பிரசாதமாக நம்ம ஏற்றுக்கணும். ஏற்றுண்டு சுவாமி ஓகே நீ இதை கொடுத்தியா, ரொம்ப சந்தோஷம் சுவாமி அப்படின்னு நீங்கள் போனேன்னா கண்டிப்பாக உங்களோட எதிர்பார்ப்புகள் ஏற்ற மாதிரி கடவுள் கண்டிப்பாக கொடுப்பார்.
இது வந்து கை மேலே நான் I am example, எனக்கு I am the example, I am the example for that. நான் கண்டிப்பாக நான் வந்து இதுதான் கடவுள் தான் அப்படின்னு டோட்டல் சரண்டர், டோட்டல் சரண்டர். எதுவானாலும் அக்செப்டட், அக்செப்டட், அக்செப்டட். இப்படி நம்ம இருந்தோம்னா கடவுள் கண்டிப்பாக நம்மளோட ப்ரேயர்ஸ், நம்மளோட ட்ரீம்ஸ் எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணுவார். இதுக்கு Reiki is giving me a total hand, total hand. And நிஜமாகவே இந்த பஞ்சபூதங்களுக்கு நான் எவ்வளோ நன்றி சொல்லணும் தெரியுமா? அவள்னா எனக்கு வந்து கூட பிறந்த வாக்கு மேலேங்க. நிஜமாக அப்படி அப்படி ஒரு ஒரு பந்தம் எங்களுக்கு. ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக டென்ஷன்ஸ் இல்லாமலும், அப்புறம் கோல் கான்சன்ட்ரேஷனோடு இருங்கோ, ஃபோக்கஸோடு இருங்கோ. மூணாவது, எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்கோ. நாலாவது, அனுபவிங்கோ, enjoy your life. Thank you.